அதாவது அர்த்தாஷ்டம சனி நிறைவு பெறுகின்றது. இப்போ அந்த வீட்டுக்கு 2 மாதம் கழிச்சு ராகு வந்துடுவார். ஆனால் ராகு நாளில் இருக்கிறத விட சனி நாளில் இருக்கிறது அர்த்தாஷ்டம சனியாக ஒரு கடுமையான தொந்தரவை தரும். அதை சனி விலகிறது ஒரு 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 பின்னடைவிலிருந்து நீங்கள் மேம்படுவீங்க. அந்த ராகு உள்ளே வரலன்னா கம்ப்ளீட்டாக நல்லாயிருக்கும். ராகு உள்ளே வரதுனால ஆரோக்கியத்தில் இருப்பதை காட்டிலும் சற்றே நல்ல நகர்வு பெறுகின்ற அல்லது முன்னேற்றம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. வண்டி வாகனம் சார் ட்ரபிள் பண்ணிக்கிட்டே இருக்குது சார், 2 வருஷமாக ஏன்டா எடுத்தோம்னு ஆயிடுச்சு, எடுத்ததை விற்கவும் முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் வண்டி வாகனங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், லேண்டில் இருந்து வந்த பிரச்சனைகள், வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள், அல்லது வீடு கட்டி பாதியில் நின்று போயிருக்கு கட்ட முடியாமல் அப்படியே பெண்டிங் விட்டுருக்கேன் அப்படிங்கிற பிரச்சனைகள், ஆக வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் இது சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உங்களுக்கு ஒரு விலக்கு கிடைக்கின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த sani peyarchi எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2026 25ஆன்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது 2026 தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா 2026 பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா 2025 பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, 2025 மார்ச் மாதம் 29ஆம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, 27 நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு, சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு 10% அதிகபட்சம், சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த 10% பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. கேட்டை நட்சத்திரத்து நண்பர்களை பொறுத்த மட்டிலும் இது விருச்சிக ராசிக்குள்ளாக அமையக்கூடிய ஒரு முழு நட்சத்திரம். ஆக கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு கடந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக அர்த்தாஷ்டம சனி நடந்துகிட்டு இருந்தது எல்லாருக்கும் தெரியும். அதுலேயும் குறிப்பாக கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு லாஸ்ட் 1 இயர், அதாவது இந்த 2024 கடுமையான தொந்தரவுகளை கொடுத்துருக்கும். ஆரோக்கியமாக இருந்தாலும் சரி, தொழில் அமைப்புகளாக இருந்தாலும் சரி, சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளிலும் சரி, இப்படியெல்லாம் உறவு சிக்கல்னு எல்லா விதத்திலும் ஒரு அழுத்து அழுத்துன்னு அழுத்தி இருந்திருப்பார். அந்த சனி இப்போ வெளியில் போகிறார். அதாவது அர்த்தாஷ்டம சனி நிறைவு பெறுகின்றது. இப்போ அந்த வீட்டுக்கு 2 மாதம் கழிச்சு ராகு வந்துடுவார். ஆனால் ராகு நாளில் இருக்கிறத விட சனி நாளில் இருக்கிறது அர்த்தாஷ்டம சனியாக ஒரு கடுமையான தொந்தரவை தரும். அதை சனி விலகிறது ஒரு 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 பின்னடைவுலேருந்து நீங்கள் மேம்படுவீங்க. அந்த ராகு உள்ளே வரலன்னா கம்ப்ளீட்டாக நல்லாயிருக்கும். ராகு உள்ளே வரதுனால பிரச்சனையின் வீரியம் பாதி குறையும், அவ்வளோதான், முழுமையாக தீராது. பட் இருந்தாலும் வீரியம் குறையிறது நமக்கு நன்மை தான் இல்லைங்களா? அந்த விதத்தில் அன்பு நண்பர்களே, படிப்பில் மிக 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 மந்தமான நிலையில் இருந்த குழந்தைகளுக்கு கூட படிப்பில் சூப்பராக வந்துடுவாங்கன்னு நான் சொல்லலை, பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஒரு மேம்படுவாங்க. ஸோ அவங்கள இன்னும் கொஞ்சம் தட்டி கொடுத்து தட்டி கொடுத்து மோட்டிவேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அழகாக கொண்டு வந்துடலாம் படிப்பில். சரிங்களா? First point. ரெண்டாவது, அது சிறியவர் முதல் பெரியவர் வரை உடல் நிலையில் அடிக்கடி தொந்தரவு ஏற்பட்டிருக்கும். டாக்டரே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப பழக்கமாயிட்டு இருப்பார். வாங்க, என்ன போன வாரம் வரவே இல்லை நீங்கள் அப்படின்னு கேட்குற அளவுக்கு ஒரு அடிக்கடி அவரை பார்ப்போம்னா பார்த்துங்க, அவர் என்ன சும்மா போய் பார்ப்போம், மருத்துவ சிகிச்சை அவசியப்பட்டால் தான் போய் பார்ப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி அடிக்கடி மருத்துவ செலவுகள் உங்களுக்கோ அல்லது உங்கள் குடும்பத்தை சார்ந்தவருக்கோ அல்லது உறவின் ஏதாவது ஒரு விதத்தில் ஹாஸ்பிட்டலும் கையுமா அலைய வச்சுக்கிட்டே இருந்திருப்பார். ஆக அந்த மருத்துவ தொந்தரவுகள் அளவு குறையும், ஆரோக்கியம் கொஞ்சம் மேம்படும். ஆக ஆரோக்கியத்தில் இருப்பதை காட்டிலும் சற்றே நல்ல நகர்வு பெறுகின்ற அல்லது முன்னேற்றம் பெறுகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் உறவுகளுக்கிடையில பல சிக்கலை கொடுத்திருந்திருக்கும், பல சிக்கலை கொடுத்திருந்திருக்கும். உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சண்டை சச்சரவாகி பிரிஞ்சிருந்து, ஏதாவது ஃபங்க்ஷன்ஸில் ஒன்றா சேர்ந்து சண்டை போட்டுட்டு அதுலேருந்து பிரிவினையானது, இந்த மாதிரி குடும்பத்துக்குள்ளவே அடிச்சுட்டு கிடக்க வச்சுருந்துருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் பிரிஞ்சு இப்போ கொஞ்சம் பேச்சுவார்த்தைக்குள்ளே வருகின்ற அந்த செகண்ட் சர்க்கிள் இருந்தவங்களாம் அப்படியே கொஞ்சம் நெருங்கி வருகின்ற ஒரு காலகட்டம். ஆக பிரச்சனையின் வீரியம் குறையும். அதே போல் அன்பு நண்பர்களே, வண்டி வாகனம் சார் ட்ரபிள் பண்ணிக்கிட்டே இருக்குது சார், 2 வருஷமாக ஏன்டா எடுத்தோம்னு ஆயிடுச்சு, எடுத்ததை விற்கவும் முடியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளில் வண்டி வாகனங்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள், லேண்டில் இருந்து வந்த பிரச்சனைகள், வீட்டில் இருந்து வந்த பிரச்சனைகள், அல்லது வீடு கட்டி பாதியில் நின்று போயிருக்கு கட்ட முடியாமல் அப்படியே பெண்டிங் விட்டுருக்கேன் அப்படிங்கிற பிரச்சனைகள், ஆக வண்டி வாகனங்கள், சொத்துக்கள் இது சம்பந்தமான அத்தனை பிரச்சனைகளிலும் இருந்து உங்களுக்கு ஒரு விலக்கு கிடைக்கின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். ஆக எல்லா விதமான தொந்தரவுகளும் படிப்படியாக படிப்படியாக குறைகின்ற அற்புதமான காலகட்டம். அப்போது வண்டி வாகனங்களில் இருந்து வந்த பழுதுகள்லாம் இப்போ சரி பண்ணிடலாம். பழைய வீடு ஏதாவது கட்டி அப்படியே பாதியில் விட்டு வச்சுருக்கீங்கன்னா அதை இப்போ கொஞ்சம் ரீஒர்க் பண்ணி அதை கொஞ்சம் சரி பண்ணிடலாம். அதுக்கெல்லாம் இப்போ சிறப்பான அமைப்பு உண்டு, தாராளமாக பார்த்துக்கிடலாம். இல்லை ஏதாவது வண்டியை சேஞ்ச் பண்ண எக்ஸ்சேஞ்ச் பண்ணால் தாராளமாக இப்போ பண்ணிடலாம். ஸோ அதற்கெல்லாம் இப்போ சிறப்பான காலகட்டம். இது ஒரு அமைப்பு. பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமாக சின்ன சின்ன கிளாஷஸ் ஏற்பட போகின்ற ஒரு காலகட்டம். ஆனால் அது பின்னாடி ஒரு நல்ல ரிசல்ட்ஸ் அவங்களுக்கு கொடுக்கும், கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக பிரச்சனை வந்தாலும் அது நன்மையே, பயப்பட வேண்டாம். அது சின்ன சின்ன அலைச்சலை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும், இருந்தாலும் பரவாயில்ல, பார்த்துக்கிடலாம். சரிங்களா? அதே போல் உங்கள் குழந்தைகளினுடைய உடல்நிலையில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் இந்த காலகட்டத்தில். உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம், அல்லது உங்கள் குழந்தைகளினுடைய உடல்நிலை அல்லது படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் டல் ஏற்படலாம் உங்கள் பிள்ளைகளுக்கு, அதாவது கேட்டை நட்சத்திரக்காரர்களுடைய பிள்ளைகளுக்கு. அப்போ அவங்களினுடைய விஷயங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது அவசியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறு என்ன முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, மனநிலையில் கொஞ்சம் சின்ன சின்னதான ஒரு குழப்பம், இதை செய்யலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு பயம் அப்பப்போ நேரிட்டுக்கிட்டே இருக்கும். அந்த பய உணர்வை விலக்கிட்டு உங்களுக்கு சரின்னு தோணிருச்சு, ஜாதக தசாபுக்திகளும் பலமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பண்ணிடலாம். சரிங்களா? கவலைப்பட வேண்டாம். உத்தியோகத்தில் இருந்து வந்த கடுமையான ப்ரெஷர்லாம் கொஞ்சம் குறையும். சொந்த ஊரை விட்டு வெளியில் வேலை பார்க்குறவங்களுக்கு இன்னும் நிம்மதியான வேலையின் நகர்வு, சொந்த ஊரை விட்டு தொழில் வெளியில் பார்க்குறவங்களுக்கு நிம்மதியான நகர்வு இருக்கும். பூர்வீகத்திலே பண்ணுறவங்களுக்கு ப்ரெஷர் குறையும். சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பு. தொழிலில் வந்து நீங்கள் ஓஹோன்னு வந்துடுவீங்க, பொருளாதார ரீதியாக நல்ல நகர்வுகள் கிடைச்சிடும் அப்படின்னு என்னால் சொல்ல முடியாது. பட் பரவாயில்ல, முன்னைக்கு இப்போ பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நகர்வு கிடைக்கும். அதுவே ஒரு ஏற்றம் தான் இல்லைங்களா? அந்த மாதிரியான ஒரு நல்ல அமைப்புகள் இந்த காலகட்டம் உண்டு. அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் திருமண அமைப்புகளுக்கு தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொந்த பந்தங்களில் திருமணத்திற்கான முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி அடைவதற்கான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு. அதேபோல் புத்திரபாக்கியம் ஏதாவது நீண்ட நாளாக தாமதம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் குலதெய்வத்தை நன்றாக வழிபாடு செய்யுங்கள், புத்திரபாக்கியத்துக்கான அமைப்பு உண்டு. ஏற்கனவே ஏதாவது மெடிக்கல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் குழந்தை பாக்கியத்துக்காக அந்த மெடிக்கல் உதவியினாலும் குலதெய்வ அருளினாலும் புத்திரபாக்கியம் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சியுங்கள். இந்த லவ்லாம் ஏதாவது போய்கிட்டு இருக்குன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். காதலில் சில கசப்புக்களை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதனால் உண்மை காதலாக இருந்தால் பிரச்சனை இல்லை, கொஞ்சம் மேம்பாக்காக பண்ணுறீங்கன்னா அது பிரச்சனைக்குரியதாக மாறுவதற்கு வாய்ப்பு அதிகம். பார்த்திருப்பது நல்லது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஏதாவது ஒரு பெண் தெய்வம், உக்ர தெய்வம், காளி, துர்க்கை, பிரத்தியங்கரா, அந்த மாதிரி வராகின்னு ஏதாவது ஒரு பெண் தெய்வ வழிபாட்டை எடுத்துக்கொள்வது சாலச் சிறந்தது. கொஞ்சம் கவனத்தோடு நகர்வது இன்னும் மேன்மையை தரும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.